பாதை ஓரத்திலிருந்து.
மிகவும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ சாவச்சேரி இடம் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகளவான மக்கள் வந்து இந்த இடத்துல ஒன்றிருக்கணும். இந்த வைத்தியருக்காக இந்த வைத்தியர் இங்கே இருக்கணும், அவர்கிட்ட சேவை செஞ்சு தொடர்ந்து இருக்கணும் பண்ணதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான போலீசார் கொடுக்கப்பட்டிருக்கணும். அதோட வந்து எஸ்டிஎஃப்லேருந்து குவிக்கப்பட்டிருக்கணும். அதோட இப்போ சற்று நேரத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா வைத்தியசாலைக்குள்ளுக்கு ஒரு நீதிபதி வந்து வைத்தியசாலைக்குள்ளுக்கு போயிருக்கார். உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது வந்து இப்போ மர்மமாக தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சாவச்சேரி Police நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நீர்த்தாங்கிகள், அதாவது வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மக்களை தாக்குவதற்குரிய அந்த ஆயுதங்களோட எல்லாம் அதிகளவான போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல மிகவும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ சாவச்சேரி வைத்தியசாலை நிலையம் இருந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து என்ன நடக்குது என்று தொடர்பாக இந்த காலையில் கூட நாங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கழகம் தடுப்பு பிரிவு Police பிரிவினர் வந்து இப்போ இதில் வந்து கொண்டிருக்கிறோம். மானிப்பாய் Police எல்லாமே வந்திருக்கிறோம். ஒரு ஏரியாலையுமே இந்த இடத்துல எடுத்திருக்கிறோம் மக்களை. கழகம் அடக்குற போலீஸார் எல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டோம். இவை பெரிய அளவில் பிரச்சனையை முடிக்கலாம் ஏற்படுத்தலாம் அந்த மாதிரி இவை முனையின என்ன தெரியல. பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸுகளில் கூட பேனல்கள் கட்டப்பட்டிருக்கு. சாவச்சேரி அமைப்பு போராட்ட கடையடைப்பு கொண்டு ஏற்றி விடுங்க, ஏற்றி விடுங்க. ராஜா மொழிக எல்லாம் போலீசார் எல்லாம் வந்து கொண்டே இருக்கணும். இது பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிற மாதிரியும் அதை கழகம் தடுப்பு பிரிவு எல்லாம் போட்டு அடக்கிறது மாதிரியும் தான் அவை அந்த இதில் கொண்டு வந்து வச்சுக்கணும். பாருங்க எவ்வளோ ஜீப்பால் நிற்குதாண்டு தொடர்ச்சியாக
தடுப்பு போலீசார்
இந்த கண்ணீர் புகை அடிக்கிற புகையை துவக்கெல்லாம் வச்சிருக்கிறோம்.
போலீசார் எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சு இருக்கு. இங்கே வார போலீசார் கொண்டு குவிக்கப்படுற போலீசார் எண்ணிக்கை ஏன்னா இங்கே வந்திருக்கிற மக்கள் எண்ணிக்கையை பார்த்துட்டு தொடர்ச்சியாக போலீசார் வந்து அதிகளவான போலீசார் கொண்டு வந்து வந்திருக்கணும். ஏன்னா அதிகளவான மக்கள் வந்து இந்த இடத்துல குவிஞ்சிருக்கேன் பாருங்க. இன்னும் இன்னும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அவ்வளோ மக்கள் நிற்கிற இந்த இடத்துல.
என்னென்று சொன்னால் ஆதார வைத்தியசாலை மந்திக இந்த நிலைமையில இருக்கும் என்று சொன்னால் ஏன் இவ்வளவு வசதி உள்ள கட்டிடங்கள் நிறைந்த எங்களுடைய சாவகச்சேரி மண்ணில் இருக்கிற வைத்தியசாலைக்கு விஜோசியை போட முடியாது என்று சொல்லுகிறேன், என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். உண்மையாகவே அன்றுதான்
உள்ள என்னென்ன நீங்கள் இப்படி சொல்றீங்க? நாங்கள் குழப்பம் முடியும், நாங்கள் குழப்பம் என்ன? அது ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா இப்போ லவுட் ஸ்பீக்கரோட வந்துட்டு நம்ம சிறாக்கள் ஏதோ சொல்ல போய் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆட்டோவில் வந்து லவுட் ஸ்பீக்கரோட வந்து நிற்கிறோம். ஏதோ அறிவிதல் வழங்க போய் நம்ம நினைக்கிறோம். உங்கள் சார் உடைச்சி போட எடுத்த வேலை உடைச்சி போச்சு சார். எடுத்து பொறுமையில் அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வீதியில் இறங்கி வீதியை மறித்து வந்து இப்போ அந்த ஆர்ப்பாட்டத்தை திறந்து கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல. இரண்டு எந்த விதமான ஒரு பதிலுமே கிடைக்காத பட்சத்தில் வந்து அவர்கள் வீதியை மறித்து அந்த ஆர்ப்பாட்டத்தை இப்போ செய்கிறார்கள்.
நானே பின்வாக்குறேன். இல்ல இல்ல, ஒரு நானும் எந்த தனத்துக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நான் மெடிக்கல் லீவு, அதால என்ன இழுத்து கொண்ட கையை வெட்டி கொண்ட பிங்கர் பிரிண்ட் சொல்லியா, மற்றபடி நான் போக மாட்டேன்.
நீங்கள் எதிலும் பின்வாங்க கூடாது.
நானே பின்வாக்குறேன். இல்ல இல்ல, ஒரு நானும் எந்த தனத்துக்கு துரோகம் செய்ய மாட்டேன். நான் மெடிக்கல் லீவு, அதால என்ன இழுத்து கொண்ட கையை வெட்டி கொண்ட பிங்கர் பிரிண்ட் சொல்லியா, மற்றபடி நான் போக மாட்டேன்.
அடிச்சு போடாதீங்க.
எல்லாருமே லீடர், லீடர்.
මම පෙරේද තමයි ආවේ කියලා කියන්නේ SSP. පෙරේද ආවේ. රයිට්. එහෙනම් අපි යන උසාවියට ඉවරයිනේ. රයිට්. පෙරේද මම ආවේ. රයිට්. මම ආවේ ඕගොල්ලන්ට උදව් කරන්න මිසක් ගහලා එලවන්න නෙමෙයි.
நான் வந்திருக்கிறேன் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் அடித்து கலைக்கிறதுக்கு ஓகே.
රයිට්. මම ඇවිල්ලා පොලිසියේ ඉන්න මහ ජනතාවගේ පැත්තේ.
நான் வந்திருக்கிறேன் பொதுமக்களோட பக்கமாக.
අපි ඔයගොල්ලොත් එක්ක ගහගන්න නෙමෙයි ආවේ.
நான் உங்களோட அடிபடுறதுக்கு இல்லை வந்திருக்கேன்.
ඕගොල්ලෝ ප්‍රශ්නයක් වුණාම ඔයගොල්ලෝ පොලිසියට එන්නේ.
நீங்கள் பிரச்சனை என்றால் Police நிலையத்துக்கு வருவீர்கள்.
ඕගොල්ලෝ මේ ප්‍රදේශය ආරක්ෂා කරවින්නේ අපි නිසා.
நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்.
රයිට්. අපි මේක විසඳලා දෙනකන් මේ පාරේ මිනිස්සුන්ට අපිට යන්න බැරුණොත් ලෙඩ්ඩු මැරෙයි.
இந்த பொதுமக்கள் வீதியில போறதுக்கு நோயாளிகள் போவாட்டி அவ இறந்து போவீங்க.
ඒක නිසා පොඩ්ඩක් ඉන්න පොඩ. ඒක නිසා මම මේක සෙටල් කරනකම් මට දෙන්න පැය දෙකක්. ඔයගොල්ලෝ එළිය බෝඩ් අල්ලන් ඉන්න කමක් නෑ. එළිය බෝඩ් එක අල්ලන් කමක් නෑ.
ரெண்டு மணித்தியாலம் இருங்கள், நான் இதை செட்டில் பண்ணி முடிக்கிறேன்.
රයිට්, ඕකේ.
எங்களுக்கு போறதுக்கு
මගේ වචන පිළිගන්න නැත්නම් මම මේක ගලවලා යන්නම්. ඔයගොල්ලෝ ඕනෑත් කරගන්න.
தீர்க்கமான முடிவு.
எங்கட பிரச்சனையை கேட்க விடுங்க சார். சார் சொல்லுங்க, எங்கட பிரச்சனை இல்ல, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. எங்கட பிரச்சனை சொல்ல விடுங்க சார். இப்ப என்ன சொன்னா சார், நாங்கள் சாத்துல இருந்து நிக்கிறோம். இது உங்கள பிள்ளை இல்ல, அரசு அதிகாரிகள் விடுற பிள்ளையால வந்து மக்களை வந்து ரோட்ல கொண்டு வன்முறை கொண்டு வந்து விட்டுக்கிறாங்க.
சார் இப்ப உங்களுக்கு அவர் தான் சேவை சார். சரியா? ஏன் எந்த இது மாட்டுறேன்
சொல்லுங்க சார்.
ඔයා තේරෙනවද කියන එක තේරුණා?
அரசு அதிகாரி பொறுப்பற்ற தன்மை இல்லை.
රයිට්. ඕකේ. මේ පොඩ්ඩක් ඉන්න. මේ ඉන්න. මේ ඉන්නේ මේ HQI. Right. මෙයා අද අවුරුදු දෙකකට වැඩිය මෙහෙ ඉන්නවා. හරිද?
நல்ல உதவி செய்யறாங்க சார், நல்ல உதவி.
ඔතකොට පොඩ්ඩක් අහන්න. කියන්න ට්‍රාන්ස්ලේට් කරන්න කියලා.
தம்பி நாங்க தெரியும் தானே, பாதை பாதை அங்கால
ආ. රයිට්. මම ඔතන. රයිට්.
சார்? என்ன சொன்னா இப்ப மக்களோட பிரச்சனை
හරිද?
හරි හරි සයිඩ්ல போடல
சொன்னா
අපි
කතපම් මේ தம்பி இறங்க.
තේරෙනවද?
அண்ணா உடம்புங்க, அண்ணா உடம்புங்க.
2 hours.
உங்களுக்கு நாட்டின் முறைமையை பாதுகாக்க வேண்டும், சட்டத்தை உறுதிப்படுத்த வேண்டும். ஆகையால் இந்த வழியை மறைத்து நீங்கள் உங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் செய்வீர்களானால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் இந்த பாதை ஓரத்தில் இருந்து ஒதுங்கிலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. பாதையை மறைத்து பாதையை இடையூறு செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேண்டுகோள் ஏற்படும். ஆகவே தயவு செய்து இதை கவனத்தில் கொண்டு பாதை ஓரத்திலிருந்து ஒரு புறத்திலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றதாகவே அதை கடைபிடிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் போலீசாரினால் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.
அது என்ன வந்து எங்களா?